கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட 1-வது வார்டு பகுதியில் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷிற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து இன்று நகராட்சிக்குட்பட்ட 1-வது வார்டு பகுதியான கோட்டை பகுதியில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. 1-வது வார்டு அதிமுக வட்டச் செயலாளர் ஏஜாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதிமுக தேமுதிக சார்பில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷிற்கு இரட்டை இலை சின்னத்திற்கு அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி அப்பகுதி மக்களிடம் நாடு நலம் பெற வேண்டியும் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்களால் கொண்டுவரப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் மீண்டும் மக்களுக்கு கிடைத்திட வருகின்ற 19ஆம் தேதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷிற்கு வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்களிடம் வாக்கு சேகரித்தார். மேலும் பல்வேறு வார்டு பகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பு பணியின் போது சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், நகர அதிமுக செயலாளர் கேசவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு தீவிரமாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
போட்டியிடுகின்றார் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் அசோக்குமார் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சீனிவாசன் அவர்களே, சகோதரர் கேசவன் அவர்களே மற்றும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர் அன்பிற்குரிய தம்பி ஏஜாஸ் அவர்களே, நடைபெற
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.